ஏழாயிரம் பாடல்கள் இல்லையே என்று நான் பல சன்மார்க்க அன்பர்களிடமும் பேசினேன். ஏன் நான்லாம் நாற்பது ஐம்பது வருஷமாக சன்மார்க்கத்தில் இருக்கேன், வடலூருக்கு போகிறேன், அன்னதானம் பண்ணுறேன், இதை பார்க்குறேன், ஜோதி தரிசனம் பண்ணுறேன், வரேன். நீ மாத்திரம் அவர் வச்சிருந்த வேட்டி எங்கே, இது எங்கே என்று கேட்டுருக்கியே, ஏன் இதெல்லாம் கேட்கிறாய்? இந்த மாதிரி ஒரு பெரிய மகானுடைய பாடல்களை அவர் வைத்திருந்த பண்டங்கள் எல்லாம் ஒன்றுமில்லை என்று சொல்லுகிறார்களே, எனக்கு நான் மிகவும் வருந்தினேன். இந்த தைப்பூசத்துக்கு மூன்றாம் நாள் ஒரு பல்லக்கை ஜோடித்து ஊர் ஊராக எடுத்துகிட்டு போய் மேட்டுக்குப்பம் வரையிலும் வீடு வீடாக பழத்தட்டுகளை ஏந்தி கற்பூர தீபாராதனை எல்லாம் காட்ட காட்டப்படுகிறதே. நான் இதை கேள்வி கேட்டதிலே அவர்கள் சொல்வது என்னவென்றால், பல்லக்கில் பெட்டி எதுவும் எடுத்துச் செல்லப்படுவதில்லை. நான் கண்ணால பார்த்தோம், ஒரு பெட்டி, மரப்பெட்டி, ஒரு பூட்டு போட்டிருந்தது. அதில் அவர்கள் சொல்லுகிறார்கள், பதில் பதில் எழுத்து மூலமாக கொடுத்ததில் பல்லக்கில் பெட்டி எதுவும் எடுத்துச் செல்லப்படுவதில்லை, அச்சிட்ட திருவருட்பா நூல்கள் மற்றும் வள்ளலார் படம், அதாவது கற்பனையான படம் எடுத்துச் செல்வது பழக்க வழக்கமாக உள்ளது என்று பதில் சொல்லிவிட்டார்கள்.